ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். நவகிரகங்களால் ஏற்படுற தோஷங்களை போக்கிக்கிறதுக்கு பொதுவாக நாம் எல்லாருமே கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற நவகிரக கோவில்களுக்கு தான் போயிட்டு வருவோம். அது எந்த ஊரில் இருந்தாலும் அங்கேருந்து கும்பகோணம் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து ஒரு கார் எடுத்துட்டு ஒரு நாளோ 2 நாள் ஆகும் அந்த எல்லா கோவில்களையும், நவகிரக கோவில் எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு வரத்துக்கு. சில பேர் இப்போ சென்னையில் இருக்காருன்னா இங்கேருந்தே கார் எடுத்துட்டு போயிடுவா. போய் 2 நாள் ட்ரிப்பு, 3 நாள் அப்படின்னு போயிட்டு வருவாள். இப்போ சென்னையில் இருக்கிறவாளுக்கு இங்கேருந்து போக முடியல, அவ்வளோ தூரம் போய் கும்பகோணத்தில் போய் அங்கே அவ்வளோ கோவிலுக்கும் போக முடியாமல் இருக்கிறவாளுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு சென்னை மயிலாப்பூர்லேயே இருக்குது. நவகிரக தோஷம் ஒரே நாளில் போகணுன்னா மயிலாப்பூருக்கு போனால் போதும். சென்னையில் மயிலாப்பூர்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது கபாலீஸ்வரர் திருக்கோவில் தான். ஆனால் கபாலீஸ்வரர் கோவில் பக்கத்தில் 6 பழமையான சிவாலயங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இந்த 7 சிவாலயங்களையும் ஒரே நாளில் தரிசித்தால் முக்தி பேறு கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இந்த 7 சிவன் கோவில்களுக்கும் நவகிரகத்தோடு தொடர்பு இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் இவை சென்னையின் சப்த விடங்க ஸ்தலங்களைப் போலும் அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லை, சப்த ரிஷிகளால் வணங்கப்பட்ட ஸ்தலங்கள் என்பது இவைகள் விசேஷமாகும். இவை அனைத்தும் மயிலாப்பூர் பக்கத்திலேயே இருப்பதால் ஒரே நாளில் தரிசனம் செஞ்சுள்ளாம். இவற்றோடு அப்பர் சுவாமி கோவிலுக்கும் போய் தரிசனம் செய்துவிட்டால் அஷ்ட வீரட்டான ஸ்தலங்களுக்கு சென்ற பலனும் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த 7 கோவில்களுமே 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை. ஸ்ரீராமரும் முருகப்பெருமானும் இந்த கோவில்களுக்கு விஜயம் செய்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போ முதல் சூரியன் ஸ்தலம் என்னன்னு பார்க்கலாம். மயிலாப்பூரில் சூரியன் ஸ்தலம் ஸ்ரீ விருபாக்ஷீஸ்வரர் கோவில். மயிலாப்பூர் கடைவீதியில் பஜார் சாலை இருக்கும் காரணீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் தான் ஸ்ரீ விருபாக்ஷீஸ்வரர் கோவிலும் உள்ளது. சப்த சிவ வழிபாட்டில் முதலில் வழிபட வேண்டிய கோவிலாகும். விசாலாட்சி அம்பாள் உடனுரையாக விருபாக்ஷீஸ்வரர் கோவில் கொண்டிருக்கிறார். பைரவர் சன்னதியும் சூரியனார் சன்னதியும் அம்பாளின் சன்னதிக்கு பக்கத்திலேயே உள்ளன. சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார். நமது மனம், உடல், இதயம் ஆகிய மூன்றையும் இணைத்து ஆத்ம பலம் அளிக்கும் ஆலயமாக திகழ்கின்றது இந்த கோவில். இத்தலத்து இறைவன் ஆத்மகாரகன் சூரியனின் அம்சமாக திகழ்கிறார்.
அடுத்ததாக நம்ம சந்திரன் ஸ்தலத்தை பார்க்கலாம். ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் கோவில், அதுதான் சந்திரன் ஸ்தலம். எல்லாமே மயிலாப்பூர்லேயே இருக்குது இந்த கோவில்கள் எல்லாம். மயிலாப்பூரிலிருந்து திருவல்லிக்கேணி செல்லும் வழியில் நடேசன் சாலையில் தீர்த்தபாலீஸ்வரர் கோவில் உள்ளது. மாசி மாத தீர்த்த நீராட்ட விழாவின் போது கடலுக்குள் 7 சிவாலயங்களிலிருந்து எழுந்தருளும் சுவாமிகளில் தீர்த்தபாலீஸ்வரருக்குத்தான் முதல் தீர்த்த வைபவம் நடைபெறுவதால் இந்த ஈஸ்வரருக்கு தீர்த்தபாலீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. அத்ரி முனிவரும் அகஸ்திய முனிவரும் வழிபட்ட திருத்தலம் ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் கோவில். சப்த சிவாலயங்களில் இந்த கோவில் இரண்டாவதாக வழிபட வேண்டிய கோவிலாகும். இத்தலம் நீருக்கு அதிபதியான சந்திரஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவில் இறைவனை திங்கட்கிழமைகளில் வணங்கி வர தண்ணீர் பஞ்சமே ஏற்படாது. இப்போ அடுத்ததாக செவ்வாய் ஸ்தலத்தை பார்க்கலாம். ஸ்ரீ வாலீஸ்வரர் கோவில், செவ்வாய் ஸ்தலம். மயிலாப்பூரின் காவல் தெய்வம் என்று கூறப்படும் கோலவிழி அம்மன் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது ஸ்ரீ வாலீஸ்வரர் கோவில். மரங்கள் அடர்ந்து நிழல் பரப்பி நிற்க குளிர்ச்சியான சூழலில் ஸ்ரீ பெரிய நாயகி சமேதராக கோவில் கொண்டிருக்கிறார் அருள்மிகு வாலீஸ்வரர். இந்த கோவில் 2000 வருடங்களுக்கும் முந்தையதாக கருதப்படுகிறது. கௌதம முனிவர் வழிபட்ட சிறப்புக்கு உரியது இந்த கோவில். ராமாயண காலத்தில் வானரர்களின் அரசனான வாலி இந்த தலத்து இறைவனை வழிபட்டுத்தான் பல வரங்களை பெற்றான். வாலி வழிபட்டதால் தான் இறைவன் வாலீஸ்வரர் என்னும் திருப்பெயர் பெற்றார். இதற்கடுத்து புதன் ஸ்தலத்துக்கு இப்போ நம்ம போகலாம். ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோவில், இதுதான் புதன் ஸ்தலம். மயிலாப்பூர் கடைவீதி பஜார் சாலையில் காரணீஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் அமைந்திருக்கிறது ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோவில். மல்லிகை மலர்ச்செடிகள் நிறைந்திருந்த பகுதி என்பதால் இங்கே கோவில் கொண்ட இறைவனுக்கும் மல்லீஸ்வரர் என்றே திருப்பெயர் அமைந்திருக்கிறது. அம்பிகையின் திருநாமம் ஸ்ரீ மரகதவல்லி. பிருகுமுனிவர் வழிபட்ட தலம் இது. மரகதவல்லி சமேத மல்லீஸ்வரரை வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுவதுடன் பிள்ளைகளும் புத்திசாலிகளாக திகழ்வார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இத்திருக்கோவில் இறைவனான மரகதவல்லி சமேத மல்லீஸ்வரர் வித்யாகாரகன் எனப்படும் புதனின் அம்சமாக திகழ்கிறார். இவரை புதன்கிழமைகளில் வழிபட புத கிரக தோஷங்கள் விலகும். இப்போ அடுத்ததா குருஸ்தலத்துக்கு போகலாமா? ஸ்ரீ காரணீஸ்வரர் கோவில், இதுதான் குருஸ்தலம். இத்திருக்கோவில் சென்னை மாநகரில் மயிலாப்பூர் பகுதியில் கடற்கரை சாலையிலிருந்து வரும் காரணீஸ்வரர் கோவில் தெருவும் பஜார் சாலையும் சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது.
இதன் அருகில் அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த கோவில் பிற்கால சோழர்களால் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. வசிஷ்ட முனிவர் வழிபட்ட திருத்தலம் என்ற சிறப்புக்கு உரியது இந்த கோவில். உலகத்தின் அனைத்து இயக்கங்களுக்கும் ஈசனே காரணம் என்ற பொருளில் இங்குள்ள இறைவன் ஸ்ரீ காரணீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு அருள் புரிகிறார். அம்பிகை ஸ்ரீ சொர்ணாம்பிகை. இந்த அம்பிகையை வழிபடுபவர்களின் வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் செழித்து சிறக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இத்தலத்து ஈசன் நவகிரகங்களில் தனகாரகன் மற்றும் புத்திரகாரகனான குரு பகவானின் அம்சமாக திகழ்கிறார். இவரை வியாழக்கிழமைகளில் வணங்கி வர திருமண தோஷங்கள் மற்றும் புத்திர தோஷங்கள் நீங்கும். மேலும் செல்வச் செழிப்பு ஏற்படும். இப்ப அடுத்ததா சுக்கிர ஸ்தலத்துக்கு போகலாமா? ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோவில். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்கும் இந்த வெள்ளீஸ்வரர் கோவில் சிவனுக்கும் காமாட்சிக்கும் உரிய திருத்தலமாக அமைந்துள்ளது. ஆங்கீரச முனிவர் வழிபட்ட திருத்தலம் இது. மகாபலி யாகத்தின் போது வாமனனாக வந்த விஷ்ணு 3 அடி நிலம் தானம் கேட்டபோது வந்திருப்பது மகாவிஷ்ணு என்றும் தானம் கொடுக்க வேண்டாம் என்றும் குரு சுக்கராச்சாரியார் தடுத்தார். ஆனாலும் மகாபலி தானம் கொடுக்க முன்வரவே வேறு வழி இல்லாமல் சுக்கராச்சாரியார் வண்டாக மாறி தாரை வார்க்க முயன்ற மகாபலியின் கமண்டலத்துக்குள் புகுந்து கொண்டு நீர் வெளியில் வராமல் அடைத்துக் கொள்கிறார். வாமனனாக வந்த விஷ்ணு தன் தர்பை மோதிரத்தால் குத்த கமண்டலத்தில் வண்டாக இருந்த சுக்கராச்சாரியாரின் கண் பார்வை போய்விடுகிறது. சுக்கராச்சாரியார் இந்த தலத்துக்கு வந்து ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டு கண் பார்வை பெற்றதாக தல வரலாறு. இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால் ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டால் கண் தொடர்பான நோய்கள் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கையோடு சொல்கிறார்கள். வெள்ளீஸ்வரரை கண் டாக்டர் என்றே கொண்டாடுகிறார்கள். மேலும் சுக்கரஸ்தலத்து ஈசனை வெள்ளிக்கிழமைகளில் வணங்கி வர களத்திர தோஷம் மற்றும் திருமண தடை நீங்கும். அடுத்ததாக சனி ஸ்தலம் போகலாமா? ஸ்ரீ கபாலீஸ்வரர் திருக்கோவில்.
இதுதான் சனி ஸ்தலம். மயிலையின் சப்த சிவத்தலங்களில் மயிலையின் நாயகனாக அருள்மிகு கற்பகாம்பிகை சமேதராக அருள் புரியும் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவிலே நாம் முதலில் தரிசிக்க வேண்டிய ஆலயமாகும். கபாலீஸ்வரரை காசியப முனிவர் வழிபட்டதாக தல வரலாறு சொல்கிறது. திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இது. சிவபெருமான் மேற்கு பார்த்து எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. ஆதியில் இருந்த கபாலீஸ்வரர் கோவில் கடலில் மூழ்கிவிட்டதாகவும் பிறகு சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது உள்ள இடத்தில் கோவில் கட்டப்பட்டதாகவும் சொல்கின்றார்கள். புன்னை மரத்தின் அடியில் எழுந்தருளி இருந்த இறைவனை அம்பிகை மயில் வடிவம் கொண்டு பூஜித்த காரணத்தால் இந்த தலத்துக்கு மயிலாப்பூர் என்று பெயர் ஏற்பட்டது. நவகிரகங்களில் ஆயுள் காரகனான சனீஸ்வரனின் அம்சமாக கபாலீஸ்வரர் அமைந்திருக்கிறார். எலும்பின் காரகர் சனீஸ்வர பகவான். இத்தலத்து ஈசன் கபாலம் மற்றும் எலும்பிற்கு அதிபதியாக இருக்கிறார். மேலும் அஸ்தியிலிருந்து பூம்பாவமையை பெண்ணாக உருவாக்கிய ஸ்தலம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி பெருவிழாவில் 8ஆம் நாளில் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி எலும்பிலிருந்து பூம்பாவை என்னும் பெண்ணை உயிர்த்தெழச் செய்யும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. உலகில் கலிதோஷம் பெருகிவிட்டதனாலோ என்னவோ தற்போது திருமயிலையின் சிவத்தலங்களில் முதன்மையாக திகழ்வது அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். இங்கு சனிக்கிழமைகளில் வணங்கி வர ஆயுள் தோஷங்களும் சனி கிரக தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். மேலும் இந்த ஸ்தலம் திருக்கடையூர் மற்றும் திருப்பைஞ்சீலி ஸ்தலங்களைப் போல ஆயுள் வளர்க்கும் ஸ்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. நவகிரக ஸ்தலங்கள் என சொல்லிவிட்டு ராகுவையும் கேதுவையும் விட்டுவிடலாமா? ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் தானே, அவர்களுக்கு தனி வீடு கிடையாதல்லவா? அருள்மிகு முண்டகக்கண்ணியம்மன் தான் ராகுஸ்தலம். மயிலாப்பூரின் மருத்துவச்சி என போற்றப்படும் முண்டகக்கண்ணியம்மனே ராகுவின் அம்சமாக திகழ்கிறாள். கபாலீஸ்வரர் கோவில் கோபுரவாசல் வழியாக வடக்கு மாடவீதியை அடைந்து அங்கிருந்து செங்கழுநீர் விநாயகர் தெரு வழியாக கச்சேரி சாலையை கடந்து சென்றால் அருள்மிகு முண்டகக்கண்ணியம்மன் ஆலயத்தின் அலங்கார வளைவை காணலாம். அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் சென்றால் மாதவ பெருமாள் திருக்கோவிலின் பின்புறம் அமைந்திருக்கிறது. இங்குள்ள புற்று மற்றும் நாகர் சிலைகளும் ராகு பரிகாரங்களும் பிரசித்தமானது. மருத்துவத்திற்கு ராகுவின் அருள் இருக்க வேண்டும். இந்த மருத்துவச்சியை வணங்கினால் தீராத நோய்களும் தீரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை.
அடுத்ததாக கேது ஸ்தலம் அருள்மிகு கோலவிழி அம்மன். துர்க்கை மற்றும் மாரியம்மனை ராகுவின் அம்சமாகவும் காளியை கேதுவின் அம்சமாகவும் கூறப்படுகிறது. எல்லை காளியான கோலவிழி அம்மன் கேதுவின் அம்சமாக திகழ்கிறாள். காரணீஸ்வரர், விருபாக்ஷீஸ்வரர் மற்றும் வாலீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கிறது அருள்மிகு கோலவிழி அம்மன் கோவில். இந்த அம்மனை வணங்கி வர அனைத்து தடைகளும் நீங்கும். மேலும் புத்திர தோஷம், திருமண தோஷம் ஆகியவை நீங்கும். தீராத வியாதிகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். இதற்கு அடுத்ததாக கடைசியாக அப்பர் சுவாமி கோவிலை பற்றியும் சொல்லிடுறேன். சென்னையின் சிறப்புமிக்க திருமயிலையில் ராயப்பேட்டை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது அப்பர் சுவாமி திருக்கோவில். இப்படி இந்த 7 சிவன் கோவில்கள் மற்றும் 2 அம்மன் கோவில்கள் இவற்றோடு அப்பர் சுவாமி கோவிலுக்கும் சென்று தரிசித்து நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு இதைவிட ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்க முடியாது. வாழ்க்கையில் நமக்கு அவசியம் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால், அதுவும் சென்னையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக தவறவிடாமல் ஒரு நாள் காத்தால ஒரு காரை புக் பண்ணிட்டோ இல்லை ஒரு ஆட்டோவை புக் பண்ணிட்டோ, நம்மக்கிட்ட கார் இருந்தால் காரை எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஒரு ஆட்டோ வச்சுட்டு போனால் வரிசையாக எல்லா கோவிலும் அரை நாள்லேயே பார்த்துட்டு வந்துடலாம். எல்லா கோவிலையும் காத்தால எழுந்து போனால் வரப்பிரசாதம் மயிலாப்பூரில் நமக்கு இருக்குது. நவகிரக தோஷங்களை போக்கிக்கிறதுக்கு எல்லா கோவிலும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவசியம் எல்லாரும் போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். ஓம் நமச்சிவாய. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.